வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, sani vakra nivarthi பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா சனி இப்போ வக்கரத்தில் இருக்கிறாரு. இப்போ சனி வக்கரம் எப்போ அடைஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதி சனிக்கிழமை இரவு எட்டு எட்டுக்கு சனி வந்து வக்கரம் அடைஞ்சிட்டார். சரிங்களா? அதே ஆங்கிலத்துக்கு சொல்லணும்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷத்தில் சனி வக்கரம் அடைஞ்சிட்டார். அப்போ இந்த எப்போ nivarthi அடைகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வர மாதம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு எட்டு எட்டுக்கு தான் சனி வந்து vakra nivarthi அடைகிறார். ஆங்கிலம் சொல்லும் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நவம்பர் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு, இப்போ வர நவம்பர் பதினஞ்சாம் தேதி சனி வந்து vakra nivarthi அடைகிறார். அப்படி சனி வந்து வக் அதாவது vakra nivarthi அடையும் போது சிம்ம ராசிக்காரங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா அல்லது பாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா அப்படி பார்த்தீங்கன்னா, பொதுவாக சனி பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் காரகன், தொழிலுக்கு அதிபதி தான் இந்த சனி பகவான் இருந்துட்டு இருக்கிறார். சரிங்களா? அப்படி இருக்க வேண்டிய இந்த சனி பகவான் வந்து உங்கள் சிம்ம ராசிக்கு சனி பகவான் வந்து பகையானவர். பொதுவாக பன்னெண்டு ராசிகளுக்கும் சனி பகவான் வந்து ஒவ்வொரு ஸ்தானத்தில் இருப்பார் இல்லைங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு சனி வந்து பகைவனானவர். அப்போ பகையானவராக இருந்தாலும் கூட இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டகச்சனி உள்ளவர். இப்போ பொதுவாக உங்களுக்கு சிம்ம ராசி இப்போ கண்டகச்சனி நடந்துகிட்டு இருக்குது. இப்போ கண்டகச்சனி நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னா எதிலே எந்த ஒரு விஷயத்திலையுமே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு தருணம் இது. கண்டகச்சனின்னா என்ன? பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மண்ணை தொட்டால் நஷ்டம், மனையை தொட்டால் நஷ்டம், பொண்ணை தொட்டால் நஷ்டம், பொருளை தொட்டால் நஷ்டம். சின்ன சின்ன அசைவுகள் கூட ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு தருணம். கிட்டத்தட்ட இந்த நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்குமே ரொம்ப கவனமான ஒரு நேரம். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நாலரை மாத காலம், அதாவதுன்றது வந்து இன்றைக்கி வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினஞ்சாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த நூற்றி முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ கண்டச்சனி நடந்துகிட்டு இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரம்.
நண்பன் கூட உங்களுக்கு விரோதி ஆகலாம். ஏதோ ஒரு சொந்தம் கூட உங்களுக்கு இப்போ பகையாகலாம். கொடுத்து உறவாடி இருப்பீங்க, நீங்கள் கொடுத்து உறவாடினவங்களே உங்களுக்கு துரோகம் பண்ணுவாங்க. பொதுவாகவே கண்டகச்சனின்னா என்ன, நம்ம வீட்டில் உட்காந்துருந்தா கூட பிரச்சனை நம்மளை தேடி வரும். கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பகை, வாங்கின கடனை கட்ட முடியல, வச்ச நகையை திருப்ப முடியல. பொதுவாக பார்த்தீங்கன்னா கண்டகச்சனின்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷ காலமாக உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருந்தாலும் இந்த சனி வந்து இப்போ வக்கரம் அடைஞ்சார் பார்த்தீங்களா, இந்த நாலரை மாத காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே டபுள் ப்ரமோஷன்ற மாதிரி டபுள் கஷ்டம். அப்படியே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணம், நான் நான் ஒரு பொண்ணு விரும்பிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொல்கிறீங்களா, பேசிகிட்டு இருந்திருப்பாங்க, அப்படியே டக்குன்னு விலகி போயிடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஒரு பையன் கூட நல்ல தொடர்பில் இருந்தேங்க, எனக்கு அந்த பையனுக்கு வந்து பழக்க வழக்கத்தில் இருந்தான், ஏதோ ஒரு காரணத்தில் என்னை விட்டு பிரிஞ்சு தான் போயிட்டுருக்கிறேன்னு தவிர என் கூட நட்பாக இல்லைங்க. அப்போ இன்னாருக்கு இன்னார் அந்த பார்ட்னர் எனக்கு அமைவாங்களான்னு பார்த்தவங்களுக்கு நவம்பர் பதினஞ்சு வரைக்குமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சரியில்லாத ஒரு நேரம் தான். விரும்பிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த நவம்பர் பதினஞ்சு வரைக்குமே நிரந்தரம் இல்லாத ஒரு நேரம் தான். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து கல்வி எப்படி இருக்கும், பொதுவாக படித்த அந்த படித்த படிப்புக்கு உண்டான பலன் இல்லை. ரெண்டாவது நான் வேலைக்கு அந்த வேலைக்கு தகுந்த சம்பளம் இல்லை. இன்றைக்கி நான் ஒரு அலுவலகத்தில் வேலை செஞ்சேன், அந்த வேலை செய்கிற இடத்துல எனக்கு வந்து கெட்ட பேர் தான் வந்தது. இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் நல்லவங்கன்னு சொல்லிட்டு உதவி பண்ணினேன், அந்த உதவி செஞ்சவங்களால எனக்கு உபத்திரியம் தான் வந்தது அப்படின்ற மாதிரி தான் இந்த கண்டகச்சனி. பொதுவாக உங்களோட நேரம் எதையுமே எதை தொட்டாலுமே உங்களுக்கு விரயமான நேரம் தான். மண்ணை தொட்டால் நஷ்டம், மனையை தொட்டால் நஷ்டம், பொண்ணை தொட்டால் நஷ்டம், பொருளை தொட்டால் நஷ்டம். பொதுவாக இன்றைக்கி சிம்மராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா ஒரு நாலரை மாத காலமாகவே ஒரு போராட்டமாக இருந்தாலும் அப்போ பதினஞ்சுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நாள் ஒரு மனசில் ஒரு ஒரு எண்ணங்கள் தோணிகிட்டே இருக்கும். அதாவது வந்து ஒரு இடம் வாங்கலாமா, இல்லை வண்டி மாற்றலாமா, இல்லை தொழிலில் ஏதாவது மாறுமா, இல்லை தொழில் ஏதாவது புதுசாக ஆரம்பிக்கலாமா, இல்லை தொழிலில் ஏதாவது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நான் என்ன செஞ்சால் நல்லாயிருக்கு, என் வாழ்வாதாரம் எப்படி தான் இருக்குது, மொத்தத்தில் நான் எதை நோக்கி தான் நான் பயணம் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ளார நிறைய கேள்விகள் நீங்களே கேட்டு கேட்டுட்டு தான் இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு சரியான ஒரு விடை கிடைச்சதுன்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஏன்னா ரெண்டு வருஷமாக என்னைக்கு இந்த கண்டகச்சனி உங்களுக்கு ஆரம்பிச்சதோ அதிலிருந்தே உங்கள் வாழ்க்கை போராட்டம். அதுலேயும் இந்த நாலரை மாத காலமாக பார்த்தீங்க அப்படின்னா சொந்த பந்தமெல்லாம் விலகி போயிருப்பாங்க, உறவுகள் எல்லாம் பகையாக இருப்பாங்க, கணவன் மனைவிக்குள்ளார கூட அடிக்கடி இப்போ வந்து தேவையில்லாத சண்டைகள் வந்துகிட்டு இருக்கும். இது போல் ஒரு நேரமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் பதினஞ்சுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சத்துக்கு கொஞ்சம் உங்கள் நிலைமைகள் மாறும்னு சொல்கிறதுல ஒரு மாற்றம் இல்லை. நவம்பர் பதினஞ்சில் வந்து இப்போ இந்த அஷ்டமத்தி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனியுடைய vakra nivarthi அடைகிறார்.
அப்போ nivarthi அடையும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களுக்கு வந்து இப்போ கண்டகச்சனியாக இருக்கிறத இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்கள் உகந்த வாசல், இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த பக்கம் வாசல் வச்சு உட்காந்தா நல்லது, நம்ம வீடு எந்த பக்கம் பார்த்து இருந்தால் நல்லது, இதெல்லாம் தெரியாமலே இருந்துகிட்டு இருக்கிறீங்க. சிம்மங்களுக்கு வந்து ஒன்று கிழக்கு வாசலாக இருந்தால் நல்லாயிருக்கும், அப்படி இல்லையா தெற்கு வாசலாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு உகந்த வாசல். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ராசிக்கல் எது போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவப்புக்கல் போடுறது ரொம்ப நல்லது. சரிங்களா? இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ சிம்ம ராசிக்கு அதிபதி வந்து யாருன்னா இன்றைக்கி சூரிய பகவான் அப்படின்னு பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ ராசியா சிம்ம ராசியெல்லாம் அவர் வந்து பிடிவாதம் அதிகம், கோபம் அதிகப்படுவாங்க, தேவையில்லை டென்ஷன் ஆகும்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் தான். இப்போ பதவ பொதுவாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் மட்டும்தான் சூரியன் வந்து ஆட்சியாக இருப்பார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசியில் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா துலா ராசிக்கு சூரியன் வரும்போது இப்போ வந்து பார்க்கும்போது பொதுவாக அந்த வீட்டில் வந்து உச்சம் அடைஞ்சிருவார். இப்போ அதே மாதிரி மேச ராசியில் வந்து நீச்சம் அடைஞ்சிருவார். அப்போ இப்படி இருக்கும்போது அப்போ நீச்சம் உச்சம் அடையும் பொழுது மீதி இருக்க வேண்டியது தனுசு ராசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் நட்பாக இருப்பார், கும்ப ராசியில் நட்பாக இருப்பார், மீன ராசியில் சூரியன் நட்பாக இருப்பார். இந்த மூணு வர மீதி இருக்க வேண்டிய வீட்டிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எப்படி இருப்பார்னா பகையாக தான் இருப்பார். ஏன்னா கௌரவத்தை பார்க்குறவர், ஸ்டேட்டஸ் பார்க்குறவர் யாருன்னா சூரிய பகவான் தான். அதனால தான் எப்பயுமே நவகிரகத்திலேயே நவக்கோள்களையே பார்த்தீங்கன்னா சூரியன் கொஞ்சம் இடைவெளி விட்டு தான் போயிட்டுருப்பார். புரியுதுங்களா? அப்படி இருக்கக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொதுவாகவே சூரியனார் கோயில் ஆடுதுறை போயிட்டு வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நிறைய ஒரு திருப்பு முனைகளை பார்க்கலாம். பொதுவாக இன்னைக்கு இந்த உடைய சிம்ம ராசியில் பிறந்தவங்களுடைய நிலைமை எங்கே போகணும்? சூரியனார் வந்தால் இப்போ உங்களோட வாழ்வு நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா செய்து யார்கிட்ட பேரில் நஷ்டப்பட்டுட்டு தொழில் செஞ்சும் நாலு காசு சம்பாதிக்க முடியாமல், இல்லை நாலு காசு சம்பாரித்து அதை வந்து மிச்சப்படுத்த முடியாமல் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்தோன்னா கடன் ஆயிட்டு, அதாவது தேவையில்லாத சிக்கல் நம்ம வந்து தேடிக்கிட்டோமோ அப்படின்ற மன வருத்தத்தோட இருக்கிறவங்க யாருன்னா மேக்சிமம் சிம்மராசிக்காரங்க தான். சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா நம்மளால் மற்றவங்க வாழ்ந்ததாக சரித்திரம் இருக்கா தவிர மற்றவங்களால் நாம் வாழ்ந்த சரித்திரம் கிடையவே கிடையாது. சரிங்களா? யாருக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்களோ அவங்க உங்களுக்கு உபதிரியம் பண்ணுவாங்க.
அப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த நவம்பர் மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக கையாளுறது உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது. பொதுவாக பார்த்தீங்கன்னா கூட்டு பிஸ்னஸோ ஜாமீன் கையெழுத்து போடுறதோ மற்றவங்களுக்கு உதவி, ஏன்னா உதவி செஞ்சு போனால் உங்களுக்கு உபத்திரம் தான் வரும். பொதுவாக சிம்மராசி எப்படின்னா இன்றைக்கி பால் வெள்ளை பால் டேர வெள்ளை, பால் குடிச்சிடலாம், ஆனால் பால் டேர் குடிக்க முடியாது. ஆனால் நீங்கள் குடிக்கிற தயாராக இருக்கிறீங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே நல்லவங்கன்னு சொல்லி இதே உங்கள் குடும்பம் வேணும், குடும்பத்துக்காக ஓடி ஆடி உழைச்சி கிழைச்சி நல்லா இன்றைக்கி இருந்தும் இன்றைக்கி அவங்கக்கிட்ட ஒரு கெட்ட பேர் வாங்கிட்டு தான் இன்றைக்கி உட்காந்துருக்கிறீங்களே தவிர நல்ல பேர் கிடையாது. பொதுவாக சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே இன்றைக்கி வந்து மெயினாக சாதிக்கக்கூடிய ராசி, இன்றைக்கி ஒரு சாதனை பண்ணக்கூடிய ஒரு ராசி. இதில் வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு வெளிநாடு வெளி மாநிலம் போனவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாதிச்சிருப்பாங்க. பூர்வீக தொழில் விட்டுட்டு வெளியில் வந்து சொந்த காலில் நின்னவங்க நிறைய பேர் சாதிச்சிருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பூர்வீக சொத்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கை கொடுக்காது. சுய தொழில் கண்டிப்பாக செய்கிறவங்களுக்கு நல்ல பலத்தை கொடுத்துருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு இடத்துல நீங்கள் கை கட்டி சம்பளம் வாங்குறவங்களுக்கு இல்லை, முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேரம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமத்தில் தான் இருந்திருப்பீங்க. சரிங்களா? அப்படி இருந்தவங்களுக்கு பொதுவாக இந்த சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த சிம்ம ராசியில் உள்ளவங்களுக்கு வந்து படிக்கணும் படிக்கலான்ற எண்ணம் அதிகமாக இருக்கும். ஆனால் வந்து படிப்பை விட பகுத்தறிவு கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் உங்களுக்கு மூளை தான் உங்களுக்கு மூலஸ்தானமே. அப்போ சிம்ம ராசி பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படின்னா எப்படியாச்சும் இந்த சமுதாயத்தில் வாழ்ந்தால் போதும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மாடி மேலே மாடி வாழலாம். ஆனால் நாம் இப்படி தான் வாழணும் அப்படின்னு நீங்கள் நினச்சதுனால வாழ்க்கையில் ஒரே ஆராட்டம் போராட்டம், வாழ்க்கையில் ஏகப்பட்ட குழப்பத்தில் வாழ்ந்துட்டுருக்குறீங்க. சரிங்களா? அப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு சனி பகவான் பகையானவர். உங்கள் வீட்டில் சனி வந்து பகையாக தான் இருப்பார். அப்படி சனி பகையாக இருக்கிறவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான் சொன்ன மாதிரி உங்களோட அமைப்பு வந்து குரு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நட்பானவர். இப்போ உங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா மற்றது எல்லா கிரகமே வந்து பகையாக தான் இருக்கும். சிம்ம ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா நவ கிரகத்தில் ஒம்பது கிரகங்கள் இருக்குது பார்த்தீங்களா. சிம்ம ராசியில் உங்களுடைய கிரகம் வந்து ஆட்சியாக இருக்கும். குரு மட்டும்தான் நட்பாக இருப்பார். மீதி இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா அதாவது அந்த ஏழு கிரகமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பகையாக தான் இருக்கும். அப்படி பகையாக இருக்கும்போது என்ன ஆகுது, எதை தொட்டாலுமே உங்களுக்கு வந்து பழமொழி சொல்கிற மாதிரி மா இன்றைக்கி உங்களுடைய நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா எதை பித்தம் தெளியுமோ, யாரு பார்த்தா நமக்கு நல்லது நடக்குமோ அப்படின்ற மாதிரி விரோதிகள்ன்ற மாதிரி தான் தனித்து வாழக்கூடிய நேரம்தான். அப்படி இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு முழுமையாக சொல்லணும்னா இந்த உடைய அதாவதுன்றது வந்து நவம்பர் பதினஞ்சு அப்புறம் நீங்கள் தொழில் தொடங்குறது நல்லது. தொழிலில் கண்டிப்பாக ஒரு சில வாய்ப்புகள், தொழில் ப்ரமோஷனோ சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டெம்பரவரியாக வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா கொஞ்சம் பர்மனெண்ட் ஆகிறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த கமிஷன் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்குது. இன்றைக்கி வந்து ஆடைக்கு சம்மந்தப்பட்டது, கலை கருவிக்கு சம்மந்தப்பட்ட வேலை செய்கிறவங்களுக்கு, மெயினாக பார்த்தீங்கன்னா கமிஷன் வேலை, ரியல் எஸ்டேட், இந்த மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ் இதெல்லாம் பண்ணுறவங்களுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்ல நேரம் கை கொடுக்கும். பொதுவாக என்ன அப்படின்னா மற்றவங்கக்கிட்ட நீங்கள் சம்பளத்துக்கு வேலை செய்கிறீங்களா, கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய இந்த கண்டகச்சனி முடிஞ்சாதான் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணும். இல்லையா அவங்களுக்காக வேண்டி நீங்கள் உழைச்சி உழைச்சி கொடுத்துக்கிட்டு பழமொழி சொல்கிற மாதிரி உழைச்சி கொடுத்துட்டு ஓடா தேயக்கூடிய ஒரு நேரம் தான் உங்களுடைய நேரம். எப்படி பார்த்தாலும் சிம்ம ராசிகளோட உங்களுடைய நேரம் முழுமையாக நல்லா இருக்கணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மே அதாவதுன்றது மார்ச் மாதம் அப்புறம் தான் கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க. சனி மாறணும். சனி மாறினா உங்களுக்கு முழுமையாக நல்லா இருக்கும். சரிங்களா? இல்லை இப்போது கொஞ்சத்து கொஞ்சமாவது நம்ம நிலமை மாறுமான்னு கேட்டிங்கன்னா இந்த உடைய நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் ஓரளவுக்கு கண்டிப்பாக நல்லா கை கொடுக்கும். ஆனால் அதே சமயத்திலேயே முடிஞ்ச வரைக்கும் என்ன அப்படின்னா தொழில் மாற்றத்தை இந்த நவம்பர் பதினஞ்சுக்குள்ளார கண்டிப்பாக ஒரு சிலருக்கெல்லாம் பார்க்கலாம். அதே மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தனுசு ராசியில் சூரியன் இருந்தாலோ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில் சூரியன் இருந்தாலோ, அதே மாதிரி மேச ராசியில் சூரியன் இருந்தாலோ, அது மேச அதாவது வந்து இல்லை ராசியில் நீங்கள் பிறந்திருந்தாலும் சரி, உங்களுக்கு ராசியாக இருந்தாலும் சரி, லக்னமாக இருந்தாலும் சரி, பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தனுசு ராசி, கும்ப ராசி, மேச ராசி இந்த மூணு வீட்டில் சூரிய பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்கழி மாதம் தனுசு ராசியில் இருப்பார். அதே மாதிரி மாசி மாதத்தில் கும்ப ராசியில் இருப்பார். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் வந்து மேச ராசியில் இருப்பார். அப்படி இருக்கும்போது சூரிய பகவான் அவரோட சனி சேர்ந்து இருந்தாருன்னா வர்க்கதோஷம் ஏற்படும். அந்த வர்க்கதோஷம் ஏற்படக்கூடிய தருணத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து பிள்ளை செல்வுகள் தள்ளி போகலாம், திருமணங்கள் போகலாம், அதாவது வாழ்வாதாரம் தள்ளி, பூர்வீக சொத்துல வளர்ச்சி இல்லாத போகலாம். இது எல்லாமே உங்கள் சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குது பார்த்துக்கிடுங்க. பார்த்துக்கிட்டு நிச்சயமாக நான் கேட்குறேன்னா உங்கள் ஜாதகத்துக்கு என்ன தொழில் செய்யலாம், எதை சார்ந்து போகலாம், என்ன செஞ்சால் நல்லாயிருக்கும், அது நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் போல காணொலிகள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தொடர்ந்து வந்து சேரும், நீங்கள் பார்த்து. ஆனால் அதே மாதிரி உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேங்க. நன்றி.